இங்க ஒரு கிளாஸ்ல பசங்களுக்கு ரிப்போர்ட் கார்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல யாஷ்வின்ற பொண்ணு தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்திருப்பா. மறக்காம எல்லாரும் பேரண்ட்ஸ் சைன் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கார்டை கையில கொடுத்து அனுப்புறாங்க. இந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நான் தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கார்டு கொடுக்குறா. இதை பாக்குற அவங்க அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. ஒரு நாள் போஸ்ட் ஆபீஸ் போனா அவங்க அம்மா அங்க சைன் பண்ணாம கைரேகை வைக்கிறத இந்த பொண்ணு பார்த்திருப்பா. அவங்க மிஸ் கிட்ட எதனால எங்க அம்மா கைரேகை வைக்கிறாங்க, நீங்களா சைன் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அவங்க மிஸ்ஸும் படிச்சவங்க எல்லாம் சைன் பண்ணுவாங்க, படிக்காதவங்க எல்லாம் கைரேகை வைப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறாங்க. இப்ப அவங்க அம்மாவும் ரிப்போர்ட் கார்டுல கைரேகை வைக்கிறதுக்காக போறாங்க. அந்த பொண்ணும் அம்மா நீ கைரேகை வைக்காத, சைன் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறா. அடுத்த நாள் கிளாஸ்க்கு போனா எல்லா பசங்களும் ரிப்போர்ட் கார்டு எடுத்துன்னு போயிட்டு மிஸ் கிட்ட கொடுக்குறாங்க. இவங்க அம்மாக்கு சைன் பண்ண தெரியாது அப்படின்றதுனால கைரேகை தான் வச்சிருப்பாங்க. இதனால அந்த பொண்ணு அவங்க கிட்ட எடுத்து போய் கொடுக்கறதுக்கு அசிங்கப்பட்டுட்டு தயங்கி தயங்கி எடுத்துன்னு போயிட்டு கொடுக்குறா. இதை பார்த்த மிஸ்ஸுமே எதுவுமே சொல்லல. ஆனா சுத்தி இருந்த பசங்க எல்லாம் இவங்க அம்மா பாரு கைரேகை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கான ஸ்கூலும் முடிஞ்சிருது. ஈவினிங் அவங்க அம்மா பொண்ணு கூட்டு போறதுக்காக வந்திருப்பாங்க. அந்த கிளாஸ்ல இருந்த ரெண்டு பொண்ணுங்க அவங்க அம்மாவை பார்த்து யாஷியோட அம்மா படிக்காதவங்க போல, அதனாலதான் கைரேகை வச்சு கொடுத்து அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லி காது பட பேசுறாங்க. இதை கேக்குற அவங்க அம்மாவும் பொண்ணு நம்மளால அசிங்கப்படுறா அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்க பொண்ணோட புக்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்றதுனாலையும் அவங்க வருத்தப்படுறாங்க. இதை பாக்குற அந்த பொண்ணுமே அவங்க அம்மா கிட்ட ஸ்லேட்டு, சாக் பீஸ் இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா படிக்கவும் எழுதவும் சொல்லி தரா. இப்ப இந்த பொண்ணு படிக்கும் போதே அவங்க அம்மா கூட சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அரிசியில முத முதல்ல அவங்க பேரை எழுதி பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. போஸ்ட் ஆபீஸ்ல கையெழுத்து போடுறதுக்காக போஸ்ட்மேன் வந்து கூப்பிட்டு போயிருப்பாரு. அவங்களும் பழக்க தோஷத்துல கைரேகை வைக்கிறதுக்காக போறாங்க. அவங்க பொண்ணு அதை தடுத்து கையில பெண் எடுத்து கொடுக்குறா. அவங்களும் சைன் பண்ணிட்டு வெளியே வந்து அவங்க பொண்ணு நினைச்சு ரொம்பவும் பெருமைப்படுறாங்க.